உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், கரெக்டாக பார்த்தீங்கன்னா கன்னியா லக்கணத்தில் பிறக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் கிருத்திகை நாலாம் பாகத்தில் இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது பார்த்துருந்தா நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷமாவது எனக்கு நல்லது நடக்குமா, இல்லை அந்த நல்லது நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்றதுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை மாற்றம். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாற்றம் என்பது இருக்குது. நிறைய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவம், மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத விஷயங்களுக்கு தீர்வுகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மேலும் என்ன நினச்சிக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசியலில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும். அரசியலில் வந்து எதிர்பார்த்த மாதிரியே இருக்காது. அரசியல் கட்சிகளுக்குள்ள நிறைய பிளவுகள், அடிதடி சண்டை எல்லாமே நடக்கும். ஸோ கட்சி மாற்றங்கள் இருக்கும், கூட்டணி மாற்றங்கள் இருக்கும். அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழல் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த ஆன்மீகத்தை கொண்டு அரசியலில் பார்த்திங்கன்னா நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. ஆன்மீகத்தை கொண்டு ட்ரிகர் பண்ணி அதனால் சிறிய வன்முறைகள் எல்லாமே ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வேலைக்காக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சொல்லுவாங்க. நிறைய இந்த காலத்தில் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் வந்து அதிகமாக இருக்கும். துபாய் போவது, கல்ஃப் கண்ட்ரீஸ், யூஏஇ அந்த மாதிரியான பயணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். அதே போல் என்னக்கா நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய புத்துணர்ச்சி பெறும் ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே இந்த கும்பாபிஷேகம் பண்ணுவது, நிறைய அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோயிலை சீரமைப்பது, இந்த சீரமைக்கப்படாத நிறைய கோயிலை கண்டறிந்து அதை சீரமைக்கும் பணி எல்லாமே நடக்கும். அதே போல் என்னன்னாக்கா சிறிய பார்த்திங்கன்னா இந்த விமான விபத்துகள், விமான விபத்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட மாதிரி இந்த காலத்தில் ரயில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா சிக்னல் எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர்ஸால் சிறிய தீ விபத்து ஏற்படும். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் சுரங்கம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் சர்க்கியூட் ஃபால்ட்டு, இல்லை என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டு, எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டால் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு சிறிய விபத்துகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா குரு பகவான் வந்து குரு இந்த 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 வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதில் Guru Peyarchi இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மேலும் ராகு கேது பெயர்ச்சி இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் இருக்கிறதுனால அது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளை சுற்றி நடக்க தயாராக இருக்குது. ஏன்னா அரசியலில் தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குது. புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பு எல்லாமே இருக்கும். நிறைய விஷயங்கள் என்னென்னாக்கா இந்த காலத்தில் அந்த பண பதுக்கல் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா ரகசியம், ஏன்னா நிறைய விஷயத்துக்கு டேக்ஸ் வந்து அதிகமாக போடுவாங்க. ஸோ அதனால் என்னென்னாக்கா கடன் சுமைகள் எல்லாமே நிறைய பேருக்கு அதிகமாகும். ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையோட அழுத்தம் இப்போது எல்லாருக்கும் ஒர்க் ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்கும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்னென்னாக்கா வேலை சார்ந்த விஷயத்தில் வேலையில் ஒர்க்கும் இருக்கும், அதுக்கேற்ற வருமானமும் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வருமானத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய கடன் சுமை அதிகமாக இருக்கும். ஒரு தனிநபர் கடன் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். ஸோ எவ்வளோ வந்தாலும் பற்றாக்குறை மட்டும்தான் இருக்கும். ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் அதிகமான அழுத்தம். நிறைய பேர் என்னக்கா பார்ட்னர்ஷிப்பில் வந்து நிறைய தொழில் தொடங்க, நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்புக்கு பார்ட்னர்ஷிப்பில் தான் நிறைய தொழில், சுய தொழிலை காட்டிலும் சுய தொழில் செய்யக்கூடியவர்களை பார்ட்னர்ஷிப் தொழிலில் தான் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ஏன்னா எப்படியோ வங்கி கடன் வாங்கியோ இல்லை வேறு ஏதாவது பொருளாதார முதலீட்டாளர்களுக்கு அவங்களுடைய ஒரு பங்களிப்போடு தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடைபெறும். அதே போல் என்னக்கா சினிமா துறை இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். சினிமா துறையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எட்ட முடியாத ஒரு வளர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நிறைய டெக்னிக்கல் டெக்னாலஜி எல்லாமே சினிமா துறையில் புதுமைகள் எல்லாமே புகுத்தப்படும். இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த இப்போ ஏஐ வந்திருக்கிற மாதிரி அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் புதிய தொழில்நுட்பங்கள் அதிகமாகும். நிறைய பேர்கிட்ட என்னன்னாக்கா இந்த மொபைல் ஃபோனில் கூட பார்த்திங்கன்னா இப்போ அட்வான்டேஜஸ் வந்து இன்னும் நிறைய ஆப்பு, நிறைய விஷயங்கள், பொழுதுபோக்கு விஷயங்கள் வந்து மக்களுடைய அதிகமாக ஈடுபாடுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். ஸோ ஒவ்வொரு வீடியோக்கும் ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பலன்கள் என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஞானகுரு அவர்களின் சித்தர் பிரசன்னம். உங்களது போட்டோ மற்றும் பெயர் இருந்தால் இரவு பூஜையில் பார்த்து காலையில் என்ன பிரச்சனை என்று தெளிவாக சொல்லப்படும். மூலிகை கேரள பூஜைகள் மூலம் நடக்காத காரியங்களையும் கழிப்புகளும் எடுத்து வீட்டுக்கு கட்டு போடப்படும். இருபது ஆண்டுகள் அனுபவமும் அனைத்து நாடுகளிலும் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் சித்தர் ஞானகுரு அவர்கள் வெறும் பதினோரே நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் பலனளிப்பார். விருப்பம் உள்ளவர்கள் மேல்மருவத்தூருக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய புத்தாண்டாக இருக்குது. ஏன்னு வச்சுக்கிங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ராசி அதிபதியான புதன் பகவான் எங்கே இருக்கார்?
ஏழாம் இடத்துல இருக்கார். கூட சுக்கிர பகவான் இருக்கார், கூட சூரியனும் இருக்கார், செவ்வாயும் இருக்கார். ஸோ இவங்க எல்லாமே நாலு பேரும் ஒன்றா உட்காந்து உங்களை பார்க்குறாங்க. அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே உங்களை நோக்கி வரும். வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய வீடை வாங்க போகிறீங்க. புதிய வீடு கட்டக்கூடிய யோகம் இல்லை, வீடு கட்டின வீட்டில் பால் காசத்துக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுக்கான ஒத்துழைப்பு மாமன் மச்சான் எல்லாரும் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏதாவது ஒரு முரண்டு பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாம் ஒன்று சேருவாங்க. ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பாங்க. ஒரு வீடு கட்டினதுக்கப்புறம் இன்னொரு வீடும் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். இந்த கேட்பரி சாக்கில் சொல்லலாம், கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா, அதே மாதிரி தான் ஒரு வீடை கட்டி முடித்துட்டு இன்னொரு வீடை இமிடியேட்டாக தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு. ஒன்று வீடு மேலே வீடு கட்டுவாங்க, இல்லை இன்னொரு வீடு இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து அவ்வளோ நன்மைகளை கொடுக்க போகுது உங்களுக்கு. நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்க அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக எம்எல்ஏ சீட்டெல்லாம் கிடைச்சிரும். உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராக மாறுவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் ஃபெமிலியராக இருப்பீங்க. ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா உங்களை உங்களை பேர் புகழ் வந்து பெருகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாட்டிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபெமிலியர் ஆகிடுவீங்க. ஆனால் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபது சிவன் வழிபாடு, சிவன் கோயில் வழிபாடை மட்டும் நீங்கள் கையில் பிடிச்சிக்கணும். இது எல்லாத்தையும் இன்னும் அதிகமாக பெற்றுத்தரும். ஆனால் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல ஒரு மந்தமாக இருக்கும். ஆனால் பணம் வரும், தொழிலில் ஒரு மந்தம் இருக்கும். வேலை நீங்கள் எவ்வளோ முடித்தாலும் பெண்டிங் ஒர்க்கு நிறைய இருக்கும், முடிக்காத மாதிரியே தான் இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா வேலையை ஒன்று ஒன்றா முடித்து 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 தீர தீர இன்னொரு சைடில் பெண்டிங் வந்து அதிகமாகி கொண்டே இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யும் போது நிறைய கவன சிதறல்கள் ஏற்படும். சரிங்களா? தொழிலில் என்னென்னாக்கா செய்யும் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய கவன சிதறல்கள் வரும்.
ஐடி துறையில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். வீட்டிலேருந்தே வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். நிறைய விஷயங்களை வீட்டில் கொண்டு போய் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆஃபீஸில் செஞ்சது பத்தாமல் வீட்டில் போயும் செய்யணும் அப்படி இருக்கும். நிறைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரையான லேபர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. ஆட்கள் பற்றாக்குறை ஏற்படும். வேலை கிடைக்கல, வேலைக்கு ஆள் கிடைக்கல, இல்லை ஆள் இருக்கான் மாறிக்கினே இருப்பான், வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க, வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இந்த மாதிரியான ஏதாவது வேலை செய்யக்கூடிய அந்த வேலை ஆட்களால் வேலை செய்யக்கூடிய அந்த ஆட்கள் சரியாக வராதனால அந்த உங்களுடைய வேலையை முழுசாக செய்ய முடியாமல் பெண்டிங் இருக்கும். ஸோ அந்த பெண்டிங்காலேயே ஒரு அழுத்தம் வந்து ஏற்படலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களோட வேலையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து செய்கிற மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும். அப்போ என்னென்னாக்கா நீங்கள் என்னன்னாக்கா ஒர்க்கிங் பார்ட்னர்ஷிப் எதிர்பார்ப்பீங்க. எப்போ என்னால் முடியல, இந்த வேலையை நீ கொஞ்சம் செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேலையை வெளி நபர்கிட்ட கொடுத்து செய்யக்கூடிய அந்த சூழல்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். அதே போல் என்னக்கா வருமானம் வந்து எப்படி இருக்கும்னா நல்லா இருக்கும். அந்த வருமானத்தை என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய முதலீடுகள் பண்ணுவாங்க. முதலீடுகள்னால் என்னக்கா நிறைய பொருட்களை வாங்கி சேமிப்பது, இல்லை தங்கம் வாங்குறது, இல்லை இடம் வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த காலகட்டத்தில் அரசியலே இப்போ முதலீடு ஆயிடுச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய பேர் புகழுக்காக நிறைய முதலீடுகளை செய்வாங்க, ஃபெமிலியாரிட்டிக்காக முதலீடுகள் செய்வாங்க. அதே போல் யூடியூப் இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய படங்களை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதுவும் என்னென்னாக்கா எல்லா படமும் பார்த்தீங்கன்னா வெளியூரில் எடுக்கிறது, வெளிநாட்டில் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா இங்கே இருந்தால் பட்ஜெட் அதிகமாகுது, வெளியூரில் போயிட்டு ஒரே ஷெடியூலில் முடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டில் போய் படம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் உருவாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். அதுவும் என்னென்னாக்கா ரொம்ப பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த சட்டம் ஒழுங்கு, அரசியல் பின்புலம், இந்த மாதிரியான கதை அமைப்புகள் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் அமையும்.
ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மனம் விரும்பிய வாழ்க்கை, திருமணத்துக்காக காத்திருக்கீங்களா, மனம் விரும்பிய வாழ்க்கை அமையும். அந்த பெண்ணு எங்கே இருக்கும், இல்லை அந்த வாழ்க்கை துணை எங்கே இப்போ வெளிநாடு வெளியூரில் தான் அமையும். உள்ளூரில் லோக்கல்லெல்லாம் தேடினா கிடைக்காது, வெளியூரில் தான் கண்டிப்பாக அமையும். வெளியூரில் தேடினீங்கன்னா உடனே கிடைச்சிரும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் அதே போல் இரண்டாம் திருமணத்துக்காக தேடுறவங்களுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டாம் திருமணம் தே செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் கோயில் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். ரெண்டாம் திருமணம் காத்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் திருமணம் என்பது உடனடியாக நடக்கும். ஸோ இந்த காலகட்டங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள், மனசில் நினைச்ச அனைத்து விஷயங்களும் நிறைவேறும். ஆனால் வேலையில் மட்டும் அழுத்தம், வேலையாட்கள் பற்றாக்குறையால் சிறிய ஒரு அழுத்தத்துடன் தான் செல்லும். ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை மகிழ்ச்சியாக்கணும்னா உங் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை அதிகம் பண்ணுங்கள், கெட்ட விஷயங்களை குறைச்சிக்குங்க, சுறுசுறுப்பாக இருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஞானகுரு அவர்களின் சித்தர் பிரசன்னம். உங்களது போட்டோ மற்றும் பெயர் இருந்தால் இரவு பூஜையில் பார்த்து காலையில் என்ன பிரச்சனை என்று தெளிவாக சொல்லப்படும். மூலிகை கேரள பூஜைகள் மூலம் நடக்காத காரியங்களையும் கழிப்புகளும் எடுத்து வீட்டுக்கு கட்டு போடப்படும். இருபது ஆண்டுகள் அனுபவமும் அனைத்து நாடுகளிலும் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் சித்தர் ஞானகுரு அவர்கள் வெறும் பதினோரே நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் பலனளிப்பார். விருப்பம் உள்ளவர்கள் மேல்மருவத்தூருக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது.